இந்த ஆண்டு இறுதிக்குள் இரண்டாயிரம் கோயில்களை நிறைவு செய்ய திட்டமிட்டிருக்கின்றோம். இல்லை, அது தனிப்பட்ட முறையில் அந்த ராஜகோபுரத்தை அகற்ற வேண்டும் என்பது எண்ணமல்ல. கனகசபை மீது பக்தர்களை அனுமதிக்காத ஒரு நிலை சிதம்பரத்திலே தில்லை நடராஜர் கோயிலே தொடர்ந்து கொண்டிருந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் நீதிமன்ற நெடிய படிக்கட்டுகளிலே சிதம்பரம் தில்லை நடராஜர் திருக்கோயிலே கனகசபையில் ஏறுவதற்குண்டான உரிமையை பெற்றுத்தந்தோம். பக்தர்கள் மகிழ்ச்சியோடு தரிசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியை திராவிட மாடல் ஆட்சியிலே சமூக நீதி நிலைநாட்டப்படுகிறது என்பதற்கு இதை ஒரு உதாரணமாக மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதை கேட்பீங்கன்னு பார்த்தா யாரும் கேட்கல.
ஓதுவார்கள் தேவாரம் பாடுகிற
இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு பொற்கால ஆட்சி என்று சொல்லத்தகுந்த வகையிலே எங்கு பார்த்தாலும் திருப்பணிகள், குடமுழுக்குகள், தேர் திருவிழா, தெப்ப உற்சகம் உற்சவம், ஒரு கால பூஜை கூட இல்லாமல் இருந்த திருக்கோயில்களில் ஒரு கால பூஜை திட்டம், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கின்ற பகுதிகளில் திருக்கோயில் திருப்பணிக்கு ஒரு லட்சம் ரூபாய் என்று இருந்ததை இரண்டரை லட்சம் ரூபாய் ஆக்கி ஆயிரம் திருக்கோயில்கள் ஆண்டுக்கு என்று இருந்த நிலையை மாற்றி அறிவிப்போடு நின்றுவிடாமல் ஆண்டிற்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது திருக்கோயில்கள் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் வசிக்கின்ற பகுதிகளிலும் கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற பகுதிகளிலே இருக்கின்ற திருக்கோயில்கள் ஆயிரம் என்றிருந்ததை ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதாக மாற்றி இந்த இரண்டாண்டுகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய காலங்களில் சுமார் ஐயாயிரம் திருக்கோயில்கள் இன்றைக்கு திருப்பணிக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு இறுதிக்குள் இரண்டாயிரம் கோயில்களை நிறைவு செய்ய திட்டமிட்டிருக்கின்றோம். இது இல்லாமல் ஒருகாலை பூஜை திட்டத்திலே இருக்கின்ற கோயில், அதேபோல் கிராமப்புறத்தின் திருக்கோயில்கள், அதேபோல் கிராமப்புற கோயில்களை தொடர்ந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கின்ற திருக்கோயில்கள் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் சுமார் பத்தாயிரம் கோயில்களில் திருப்பணிகள் மேற்கொண்டு குடமுழுக்கு நடத்திட திட்டமிட்டிருக்கின்றோம்.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ரொம்ப பிரமாதமா போயிட்டு இருக்கு. இப்போ எவ்வளவு பேர் அதுல இன்ட்ரெஸ்டா வந்திருக்காங்க அதுல?
முப்பத்தி ரெண்டு பேர் ஏற்கனவே பணியில் இருக்கின்றார்கள்.
இந்த ஆண்டு கடந்த ஆண்டு கூட இந்த அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில் நூற்றி பன்னெண்டு பேர் பயிற்சி முடித்திருக்கின்றார்கள். இந்த ஆண்டு பயிற்சி வகுப்பில் சேருவதற்குண்டான விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த அர்ச்சகர் பயிற்சி பள்ளியிலே பயில்வதற்கு விருப்பம் தெரிவிப்பார்கள் என்று நம்பியிருக்கின்றோம். அர்ச்சகர் பள்ளிகளுக்கு உண்டான அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றுவதற்காக இந்த ஆண்டு இரண்டு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம்.
வள்ளலார் மைய பணிகள் எந்த அளவுக்கு இருக்கு?
நீதிமன்ற வழக்கு, நீதிமன்றத்தில் முறையான அனைத்து அனுமதிகளையும் பெற சொல்லியிருந்தார்கள். தொல்லியல் துறை உட்பட அனைத்து அனுமதிகளும் பெறப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றத்தில் வெகு விரைவில் அந்த வழக்கு வர இருக்கின்றது. நிச்சயமாக நீதிமன்றம் வள்ளலார் சர்வதேச மையம் என்பது வள்ளலார் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற இந்த ஆட்சி என்பதை நீதிமன்றமும் நிச்சயமாக வள்ளலார் புகழ் சேர்ப்பதற்கு நியாயத்தின் அடிப்படையில் திருக்கோ வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்பதற்கு அனுமதி கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
சார், இந்த தேனாம்பேட்டில் அந்த ராஜகோபுரம், அம்மன் கோயில் ராஜகோபுரம் மெட்ரோ பணிகளுக்காக ராயப்பேட்டையில் அதை இடிக்கிறதுக்காக ஒரு
இல்லை, அது தனிப்பட்ட முறையில் அந்த ராஜகோபுரத்தை அகற்ற வேண்டும் என்பது எண்ணமல்ல. மெட்ரோ ட்ரெயினுக்குண்டான வரைபடங்களை தயாரிக்கின்ற போது அதற்கு கீழ் மெட்ரோ பணிகள் நடைபெற இருப்பதால் அப்படி மெட்ரோ பணிகள் ஆரம்பிக்கின்ற போது ஸ்திரத்தன்மை இல்லாமல் நிச்சயமாக கோபுரத்தில் பாதிப்பு ஏற்படும் என்பதால் அதை அகற்றுவதற்கு நம்முடைய சிஎம்ஆர்லேருந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது சம்பந்தமாக தற்போது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் நீதிமன்றம் என்ன அறிவுரை சொல்லுகிறதோ, என்ன முடிவெடுக்கின்றதோ அதற்குட்பட்டு நிச்சயம் இந்த ஆட்சி சிஎம்ஆர்எல் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை செயல்படும்.
நீதிமன்றம் நேற்று கூட
இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். சமூக நீதி மறுக்கப்படுகின்ற பல்வேறு மாநிலங்களில் சமூக நீதியை நிலைநாட்டுகின்ற அரசாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற திராவிட மாடல் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. கனகசபை மீது பக்தர்களை அனுமதிக்காத ஒரு நிலை சிதம்பரத்திலே தில்லை நடராஜர் கோயிலே தொடர்ந்து கொண்டிருந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் நீதிமன்ற நெடிய படிக்கட்டுகளிலே சிதம்பரம் தில்லை நடராஜர் திருக்கோயிலே கனகசபையில் ஏறுவதற்குண்டான உரிமையை பெற்றுத்தந்தோம். அதன் தொடர்ச்சியாக திருமஞ்சனம் என்று காரணம் காட்டி விழாக்காலங்களில் யாரையுமே கனகசபையில் ஏற்றாத ஒரு நிலையில் தனியார் வழக்கின் காரணமாக நீதிமன்றத்தில் திருமஞ்சனத்திற்கு கூட கனகசபையிலே பக்தர்களை சட்டத்திற்குட்பட்டு அனுமதிக்க வேண்டும் என்ற உத்தரவினை தொடர்ந்து இந்த ஆண்டு கடந்த ஆண்டு போல் பிரச்சனை இல்லாமல் கனகசபையிலே இன்று காலையிலே இருந்து பக்தர்கள் மகிழ்ச்சியோடு தரிசித்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியை திராவிட மாடல் ஆட்சியிலே சமூக நீதி நிலைநாட்டப்படுகிறது என்பதற்கு இதை ஒரு உதாரணமாக மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை கேட்பீங்கன்னு பார்த்தா யாரும் கேட்கல.
ஓதுவார்கள்.
தேவாரம் பாடுறதுக்கான அனுமதி அப்படியே வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
படிப்படியாக இந்த ஆட்சியை பொறுத்தளவில் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு அனைத்து வகையான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும்.